கண்மணி தவம் பெருமை காந்தாரியும் காயகல்பமும். காந்தாரி தன் புருஷன் திருதராஷ்டிரன் குருடன் என்பதை அறிந்து தானும் அந்த இன்பத்தை உலகத்தை காணக்கூடாது என்பதற்காக கண்ணைக் கட்டிக்கொண்டாள். நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் நாம் அறியாததை இப்போது படிக்கப் போகின்றோம். அந்த நிகழ்வானது எப்படி தவமாக மாறியது என்பதை பார்க்கப் போகின்றோம். பாரதக் கதையில் கெரவர்கள் நூறில் தொன்னூற்றொன்பது சகோதரர்களும் மாண்டுவிட துரியோதனன் மட்டுமே எஞ்சியுள்ளான். தாயும் மகனும் மீளா சோகத்தில் உள்ளனர். அப்பொழுது அவளுக்கு ஒரு யோசனை தோன்றுகின்றது. அவனை காப்பாற்றுவதற்காக இரவில் பிறந்த மேனியாக உடம்பில் துணி இல்லாமல் வரச் சொல்கின்றாள். அவனும் சரி என்கிறான். கண்ணன் இதை அறிந்து துரியோதனன் கங்கையில் குளித்துவிட்டு தாயை பார்க்கச் செல்லும் போது இடை மறித்து ஒரு சூது செய்து அவனை தோடையை மட்டும் துணியால் மறைத்துச் செல்லும்படி செய்து விடுகின்றான். துரியோதனனும் தாயின் முன்னால் சென்று நிற்கின்றான். காந்தாரியும் தன் கண்கட்டை அவிழ்த்து அவன் உடல் முழுமையும் தன் கண்ணால் நோக்குகின்றாள். அதிர்ச்சி அடைகின்றாள். வரும் வழியில் கண்ணனை பார்த்தாயா என்று கேட்கின்றாள். ஆமாம் என்கிறான். மோசம் போனாயே என்கின்றாள். காந்தாரியின் பார்வையால் அவன் உடல் முழுதும் வஜ்ர தேகம் ஆகிவிடுகின்றது. தோடை பகுதியை தவிர அவன் உடல் கல்பம் ஆகிவிட்டது. எப்படி என்று நீங்கள் ஆச்சரியத்தில் வினவலாம். அதில்தான் இரகசியம் இருக்கின்றது. காந்தாரி தான் உலகத்தை பார்க்காமல் சேமித்து வைத்திருந்த கண்ணின் சக்தியே, பார்வையின் சக்தியே, அது தவமாக மாறிவிட்டது. அவன் உடல் முழுதும் செலுத்தி அதன் மூலம் அந்த உடம்பை கல்பம் செய்துவிட்டாள். இப்போது துரியோதனன் உடல் யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் தோடையில் அடித்தால் மட்டும் உடல் வீழ்ந்துவிடும். இது கண்ணனின் சூழ்ச்சியால் நடந்தது. மேலே கூறப்பட்ட அந்த இரகசியம் இதுதான். உடலை கல்பம் செய்யும் வல்லமே கண்ணிற்கு இருக்கின்றது, பார்வைக்கு இருக்கின்றது. அதனால் தான் வள்ளலார் கண்ணே மணியே, கண்ணின் மணியே என்றெல்லாம் பாடுகின்றார். கண்ணில் இருக்கும் திருவடி வல்லமை பெருமை இது. திருவடியால் எல்லாம் சாத்தியம். இதே கண்மணி பயிற்சியால் நெற்றிக்கண் திறக்கவும் முடியும், உடலை ஒளிதேகமாக மாற்றிக்கொள்ளவும் முடியும் என்பது உண்மை, உறுதி, சத்தியம். இந்த ரகசியத்தைத்தான் பாரதம் கூறுது. இந்த இரகசியம் தெரிந்து கொண்ட பிறகு ஆறாம் திருமுறை மீண்டும் மீண்டும் ஓதி வர சன்மார்க்க சாதனை என்ன என்பது கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கும். இதிகாசம் புராணம் யாவுமே யோக ஞான ரகசியத்தின் அனுபவங்கள், அதன் குறியீடு மறைமுகமாக எடுத்துக் கூறுபவை. வெறும் கதைகளாக மட்டும் பார்க்கூடாது. அதன் பொருள் அறிந்து உண்மை கண்டுபிடித்து சாதனம் செய்து அனுபவத்துக்கு வந்தால் ஞானம், ஒளி, தேகம் எல்லாம் சித்திதான். தக்க குரு மூலம் பயிற்சி அறிந்து கற்கணும்.
கண்மணி பெருமை அதன் அவசியம் வலியுறுத்தும் பல பல பாடல்கள் திருவருட்பாவில் உள்ளன. மக்களுக்கு அது கண்களுக்கு தெரிவதே இல்லை. அவர்க்கு தெரிவது ஜீவகாருண்யம், அன்னதானம் மட்டுமே. சாதனை ஒன்றும் தேவையில்லை என்ற வரிகள். ஐயோ பாவம். நன்றி.